சொல்லக்கூடாதுங்க சுவாமி. அவர் சாப்பிட்டு, அதாவது வாயில் இருந்து தவறி விழுந்ததனால் அந்த 6 பேரும் அந்த மீனை சாப்பிட்டாங்க.
இல்லம்மா,
அப்போ எங்க கொடுத்தாரு முத்தி? அந்த 6 பேருக்கும் முருகப்பெருமான் எங்க முத்தி மோட்சம் கொடுத்தாரு?
பாரில் உயர்ந்தது பக்தி. எது? பாரில் உயர்ந்தது பக்தி. அந்த பக்தின பேருக்கு உண்டு முக்தி அப்படிங்கிற மாதிரி. ஏன் அப்படின்னா மீனுங்கிற விஷயத்துக்கு வரும்போது நிறைய பேசலாம். இப்ப மீன் தொட்டா நம்மளுக்கு மீனுக்கே வந்துகிட்டு இருக்கணும். மீனா வேணாம்ங்க. ஆமா, அது சென்னையில் இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த மீனுன்னு ஒரு வெளிக்கு வந்துட்டா அந்த மீனிலே இருக்கணும். காரணம் என்ன? தூண்டி முருனுக்கு எதுல என்ன இருக்கணும்?
அதாவது மிதப்புலதான் இருக்கணும்.
மிதப்பிளான்னு இருக்கணும்.
ஆமா.
அப்ப அந்த மீன் ஒரே ஒரு வார்த்தை, அந்த மீன் அங்கிருந்து வருது. இந்த மீன் என்ன பண்ணுது?
என்ன பண்ணுது?
இப்ப நீங்க கோச்சு கூடாது. எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இப்ப மதுரை மீனாட்சிக்கு மீனா ஆட்சி அப்படின்னு மீனாட்சின்னு பேர் வச்சான். ஏன் மீனாட்சின்னு பேர் வச்சான்?
ஏன்னா மீன்களுக்கு விழி இருக்கா?
கிடையாது.
தூங்கா நகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய காரணம். அப்ப தூங்காம ஆட்சி செய்யறது யாரு அப்படின்னா மீனாட்சி.
பாத்தி இல்ல
அப்ப இருக்க சாமி, மீனுக்கு விழி இருக்கா?
பொதுப்படையா
இல்ல. அதே போலதான் அந்த விழிகள் எப்படி இல்லாம மீனாகப்பட்டது இருக்கோ அதே போல மீனாட்சி ஆகப்பட்டவங்க தூங்காம இருந்து அந்த ஆட்சி செய்யறாங்க.
அருமையான பதில்.
ஒரு விஷயம், ஏன் ஆட்சி செய்யக்கூடிய காரணம் என்ன?
காரணம் இருக்கு, நான் சொல்றேன். அதுக்கு பேரே தூங்கா நகரம்னு சொன்னீங்க பாத்தீங்களா? இந்த தூங்கா நகரம்ங்கிற பேரு எதுக்கு வந்து தெரியுமா? என்ன காரணம்? எப்படி தண்ணீருக்குள்ளே விழி இல்லாமல், விழி இல்ல இமை இல்லாமல், இமை வேற விழி வேற. கண்ணுக்குள்ள இருக்கிறது விழி, மேல இருக்கிறது இமை. ஒரு தூசு கண்ணுல விழுந்துட்டா ஒரு மனிதனுக்கு உடனே கண் இந்த இமை மூடிரும், அதுல கண்ணீர் வந்துடும். விழி வேற இமை வேற. ஆக இமை கிடையாது மீனுக்கு. ஆக இமை இல்லாமல் தூங்காமல் எப்படி விழித்துக் கொண்டிருக்கின்றதோ தண்ணீருக்குள்ளே மீன், அதுபோல தூங்காமல் மதுரை எம்பதியை ஆட்சி செய்து கொண்டிருப்பவள் மீனாள் ஆட்சி. மீனை போல ஆட்சி செய்பவள் மீனாட்சி அப்படின்னா. இன்னொரு விஷயம் இதுல இருக்குங்க. தூங்காமல் இருந்ததுனாலே அதுக்கு தூங்காவனம், தூங்கா நகரம். மதுரைக்கு இன்னொரு பேர் இருக்கு, விண்ணேந்தி பாறை. எது? விண்ணேந்தி பாறை. இந்த விண்ணேந்தி பாறைன்னு ஒண்ணு உண்டு, விண்ணோக்கி பாறைன்னு உண்டு. மதுரைக்கு ஒரு பேரு. ஏன், என்ன காரணம்? கண்ணகி பின், கண்ணகிக்கு பின் மீனாட்சியா, மீனாட்சிக்கு பின் கண்ணகியா?
முடிச்சிட்டீங்களா?
இல்லம்மா, எதை பிடிச்சிட்டீங்களாவா?
இல்ல முடிச்சிட்டீங்களா?
கொஞ்சம் பொறுமா, ஏன் அவசரப்படுற? பதறாத காரியம் பதறாத காரியம் சிதறாது. ஏன் அப்படின்னு சொன்னா, நான் வெறும் தவறா சொல்லுவங்கள. ஏன் அப்படின்னா, தூண்டி இருக்கிறவனுக்கு எங்க இருக்கணுங்கன்னு மிதப்புல இருக்கணும்னு சொன்னேன். ஏன் மிதப்புல இருக்கணும்னு சொன்னா, சாதாரண ஒரு கவிஞர், ஒரு புலவர் போறார் வழியில. ஒரு புலவர் போறவர் தூண்டி போடுறவனை பார்த்து என்ன சொல்றாரு? அடாடா, இவனுக்காக ஒரு கவி பாடணுமே, எது இவனுக்காக ஒரு கவி பாடணும்னு சொல்லி என்ன பண்றாரு? நீரில் தள்ளாடி வருபவரே, அஞ்சாறு இஞ்சன் அங்கிருக்க, செத்தும் சாகாமல் நான் இருக்க, நீயும் சாவதென்றால் இங்கே வா, இல்லை என்றால் எட்டி போங்கிறார். இவர் பாடிட்டு போயிடுறார். ஆனா அது உண்மையாவே நடக்குது. எப்படி அப்படின்னா, தூண்டி போடுறான் ஒருத்தன். தூண்டி போடுறதுக்கு முன்னாடி அந்த தூண்டில என்ன கோப்பான்? புழு. அந்த மண்புழுவை கொறுக்கிறானா?
கண்டிப்பா
அந்த மண்புழு தூண்டில கொறுக்கும் போது எப்படி துடிக்கும்? துடிக்கும். அப்ப தூண்டிய போட்டுறான். இந்த மண்புழு துடிச்சுக்கிட்டு இருக்கு. இதை திங்க வந்த இந்த மீன் அங்கிருந்து ரொம்ப வேகமா வந்துகிட்டு இருக்கு. இதை பார்த்து இந்த புழு என்ன சொல்லுதான்? நீரில் தள்ளாடி வருபவரே, நீரில் தள்ளாடி வருபவரே, அஞ்சா நெஞ்சன் அங்கிருக்க. அஞ்சா நெஞ்சுக்கிறவ யாரு? இந்த தூண்டி குச்சியை பிடிச்சிருக்கான் பாரு அவன். அஞ்சா நெஞ்சன் அங்கிருக்க, செத்தும் சாகாமல் நான் இருக்க, நீயும் சாவதென்றால் இங்கே வா, இல்லை என்றால் எட்டிப்போ அப்படிங்கிற ஒரு அருமையான கவியை நாசுக்கா சொல்லிட்டு போனா.
கண்டிப்பாங்க சாமி. அதே போல பொதுவாக வந்து மனிதன் வந்து எதுக்கு மீனை பார்த்து மீனுக்கு ஆசைப்பட்டு தூண்டிய போடுறான்.
பேசி முடியும்.
மனிதன் மீனுக்கு ஆசைப்பட்டு தூண்டிய போடுறான். மீனாகப்பட்டது புழுவுக்கு ஆசைப்பட்டு வந்து புழுவை சாப்பிடுது. மனிதனுக்கு மீன் மேல ஆசை, மீனுக்கு புழு மேல ஆசை, புழுவுக்கு எது மேல ஆசை? மனிதன் மீனை திங்கிறான், மீன் என்னைய திங்குது. ஆனால் இரண்டு பேரும் ஆசைப்படுறீங்க. ஆனா கடைசி கட்டத்துல அதாவது மனிதனை பார்த்து சொல்றது, உன்னைய நான் தானே திங்க போறேன், ஏன்னா எவ்வளவு நாள் இருப்ப, இன்றோ நாளையோ இப்போவோ அப்போவோ நீ இறந்து போயிருவ, ஆனா உன்னைய திங்கிறது நான் தாண்டா அப்படின்னு தான் புழுவாகப்பட்டது. அப்போ மனிதனுக்கு மீன் மேல ஆசை, மீனுக்கு வந்து புழுவு மேல ஆசை, புழுவு வந்து மனிதன் மேல ஆசை. புழுவு தான் கடைசியில ஜெயிச்சு காட்டுது இல்லையா? ஒரு மனிதன் இறந்து புதைச்சிட்டு போனா புழுவாகப்பட்டதுதான் மனிதனை சாப்பிடுது. ஒரு விஷயம் அழகா பேசுனீங்க. ஏன் அப்படின்னா
இல்ல இல்ல, கொஞ்சம் பொறுமா, நான் ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். அம்மா, மனிதன் இறப்பது எல்லோருக்கும் தெரியும். மனிதன் இறப்பது எல்லோருக்கும் தெரியும். பாம்பு அடிச்சு நம்மளை கடிக்க வந்துச்சுன்னா அந்த பாம்பு அடிக்கிறது கூட நம்மளுக்கு தெரியும். அது இறந்துச்சுன்னா நம்மளுக்கு தெரியும். ஆனா குரங்கு இறப்பதை யாரும் கண்டது உண்டா?
மயில் இறப்பது யாருங்க?
கொஞ்சம் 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 பொறுமை, அவசரம், கொஞ்சம் பதறாத காரியம் சிதறாது.
மயில் இறப்பது யாருங்க கண்டது உண்டா?
நான் ஆரம்பத்துல சொல்லிக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் பொறுமா.
ரெண்டு பேரும் பேசணுங்க சாமி.
இந்த குரங்கு இனங்கள் என்ன பண்ணுமா? இது தா இனத்துல ஒரு குரங்கு இறந்து விட்டால் அதை எங்கே கொண்டு போய் போடுமா தெரியுமா? புற்று இருக்கு பாருங்க, புற்று. அந்த புற்றை உடைச்சு இந்த குரங்கு இனங்கள்லாம் அந்த புற்று வழியில கரையா முக்கிற மாதிரியே போட்டுருமா. ஆக இந்த கரை, அதான் நான் சொல்லுவேன், டேய் ஏன்டா இவ்வளவு பேசுற, உடம்ப கரையாந்திங்க போகுது. என்ன சொல்லுவான்? உடம்ப கரையாந்திங்க போகுது, புழு வந்து திங்கிறது கிடையாது. அதுக்கு பேரே மண் புழு. மண்ணை மட்டும் சாப்பிட்டு வாழக்கூடிய ஒரு புழு, அதுக்கு தான் அது பேரு மண்புழு. ஆனா கரையாந்திங்கிற உடம்புடா இது, இது கரையாந்திங்கிற உடம்பு, இந்த உடம்புக்கு இது எதுக்கு நம்மளுக்கு இவ்வளவு போட்டி பொறாம தேவையா? இது தேவையான்னு. ஆக இந்த குரங்கு இனங்கள் சாகும் போது மட்டும் என்ன பண்ணுமா, தன்னுடைய இனத்து இறந்தாலும் கூட அந்த குரங்கை இழுத்து கொண்டு போய் புற்று மேல போட்டு அந்த குரங்கு இனம் இன்ன வரைக்கும், இது யாரு வாங்கின சாபம்? இது யாரு வாங்கின சாபம்? சாபம் அல்ல, யார் வாங்குற வரம் அப்படின்னா ஆஞ்சநேய பெருமான் ராமனிடம் கேட்ட வரம். ஐயா, குரங்கு இனமாக நான் பிறந்து விட்டேன், ஆனால் இந்த குரங்கு இனத்திலே என்றைக்கு என்னுடைய இனம் அழிகின்றதோ, இறப்பது ஒரு மனிதனாக இருக்கக்கூடாது, ஒரு மனிதனாலே இருக்கக்கூடாது. எங்க இனத்துக்குள்ளே இறந்தாலும் சரி, கொஞ்சம் கொஞ்சம் எங்களுடைய இனமாக இருந்தாலும் சரி, ஆக எங்களுடைய இனத்தை நானே இழுத்து கொண்டு போய் எந்த இனமா இருந்தாலும் சரி அந்த இடத்திலே புற்றிலே. ஏன் புற்றுல போடுறா? ராமாயணத்தில் எழுதியது யாரு? வால்மீகி. வால்மீகி ராமாயணம். ராமாயணம் நடக்க முன்னாடியே எழுதி முடிச்சுட்டான். அதுக்கப்புறம் எழுதுனா கம்பன், அதுக்கப்புறம் எழுதுனா கண்ணதாசன், எது எத்தனையோ பேர் எழுதுனா. ஆனால் வால்மீகி எழுதிய ராமாயணத்தில் என்ன குறிப்பிடுதுன்னா, குரங்கை இழுத்து கொண்டு போய் ஒரு குரங்கே ராமனிடம் வரம் கேட்டு ஆஞ்சநேய பெருமானே வரம் கேட்டது அப்படின்னா. ஆக இன்றைக்கும் பாருங்க, குரங்கு எகனையும் அனாதையா செத்து கிடக்காது, அதை கண்ணுல பார்க்க முடியாது. பார்த்த ஒரு சொல்லாத சொல்ல சொல் பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா குரங்கு இனங்களை இழுத்து கொண்டு போய் புற்றுல போட்டுருமா, அந்த புற்றுக்குள்ள மூடி அதை கரையா நின்று என வால்மீகி ராமாயணத்தை எழுதுகிறான். ராம் ராம் என்றால் முதலிலே ஆஞ்சநேய பெருமான கும்பிடுறது பெருசு இல்லை. ராம் ராம் என்றால் ஒரு கிரகம் பிடித்தவனுக்கு கூட ராம் என்று 108 தடவை எழுதி போட்டா, 1008 எழுதி போட்டா அவனுக்கு பெரிய புண்ணியம்டான்னா. ஒரு தடவை சொன்னாவே 1000 ஜென்மங்கள் உனக்கு தீர்ந்துச்சுறான்னா. எதுக்காக ராமன் எழுதி போடுறான்? அப்பதான் ஆஞ்சநேய பெருமானுடைய உதவி கிடைக்கும். ராம்னு சீதா ராம்னு எவன் சொல்றானோ அவனுக்கு வந்து ஆஞ்சனுடைய மிகப்பெரிய ஒரு அருள் கிடைக்கும். இது வந்து உலகத்துக்கு நிறைய விஷயம் சொல்லணும். அந்த மாதிரி இப்படி எத்தனை விஷயங்கள் இருக்குங்க, பேசிக்கிட்டே இருக்கலாமல்ல. இன்னி பேசுங்க.
மரம் கோணலான நூலைப்படி, மனம் கோணலா இருந்துச்சு அப்படின்னா நல்ல ஒரு நூலை படி. மரம் கோணலான நூலை பிடிச்சது சரி அறுத்து எடுக்க முடியும். மனம் கோணலா இருந்துச்சு அப்படின்னா நல்ல ஒரு நூலை படிக்கணும். பாட்டுக்கு நாரதரா பேச்சுக்கு நாரதரா அப்படின்னா பாட்டுக்குத்தான் நாரதர், பேச்சுக்கு நாரதர் அல்ல. ஏன்னா உங்ககிட்ட பாட்டு திறமையும் இருக்கு, பேச்சு திறமை இருக்கும் அப்படின்னு நான் பாக்குறேன் இல்லையா? பாட்டு திறமையும் பேச்சு திறமை இருக்கும்னு பாக்குறேன். ஏன்னா பிள்ளையோட திறமைய பேச விட்டு தான் பார்க்கணும் இல்லையா? அப்போ தீயினால் சுட்ட பொண்ணு உள்ளாறு மாறாதே, நாவினால் சுட்டவடு. ஒரு குரங்குக்கு சிறிய ஒரு காயம் பட்டாலுமே அது அந்த புண்ணை வந்து ஆத்திக்காதான். அப்படியே குச்சியை விட்டு நோண்டி காயம் பட்டுட்டாலுமே உயிரோட இருக்காத, இறந்து போயிருமா. அதை குச்சியை விட்டே நோண்டி அது பெரிய புண்ணாக மாத்தி தன்னைத்தானே அழிச்சுக்குமா, ஏன் உடம்புல காயம் பட்டுருச்சு அப்படின்னு. அதான் குரங்கு கூட்டம் அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதுதான் காரணம். அப்ப குரங்கு என்ன தன்மையோ அதே போலதான் மயிலுக்கும். மயிலாகப்பட்டது அது இறக்க போறது அதுக்கு தன்னை தானே தெரிஞ்சுக்குமா. அப்போ 30 நாள் வரைக்கும் அண்ணன் தண்ணி எதுக்குமே உண்ணாமல் முருகன் கோவில் எங்க இருக்கோ அதுல வந்து மனிதன் நடமாடாத இடம், மனிதர்கள் நடமாடாத இடத்துல முருகா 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 முருகானே சொல்லி அது அப்படியே தன்னைத்தானே அழிச்சுக்குமா.
அருமையான
மயில் இறந்து யாராவது பார்த்துருக்காமாங்க? பார்க்க முடியாது. குரங்குக்கு என்ன தன்மையோ அதே போலதான் மயிலுக்கு ஒரு விஷயம்.
அருமையான கருத்து.
அடுத்து சொன்னீங்க, ஏன்னா மதுரையை பத்தி அழகான விஷயம் சொன்னீங்க, தூங்கா நகரம். அப்போ கண்ணகிக்கு முந்தியா மீனாட்சி ஆட்சி நடத்துனது, இல்ல கண்ணகிக்கு பிறப்ப பின்னாடியா அப்படின்னா கண்ணகிக்கு பின்னா மதுரையை வந்து ஆளக்கூடியது மதுரை மீனாட்சி. என்ன ஆகுது? வர்றாங்க, கண்ணகியாகப்பட்டவங்க வர்றாங்க. குற்றம் இல்லாதவரை என் கணவரை கொன்று விட்டீர்கள். சிலம்பை எடுத்து பார்க்கறாங்க. இது வந்து நீங்க தவறான, ஏன்னா சுருக்கமா ரத்தன சுருக்கமா பேசி வரணும், ஏன்னா அவர் சொன்னதுக்கு பூரா பதில் நான் சொல்லணும் இல்லையா? அப்ப என்னோட சிலம்பில் இருக்கக்கூடியது மாணிக்க கல், ஆனா பாண்டிய மன்னனோட மனைவியாகப்பட்டவள் காலில் இருக்கக்கூடியது முத்து உள்ளது. தூக்கி போடுறாங்க, அங்க மாணிக்கமாக மாறுது. அடுத்த சிலம்பை எடுத்து போடுறாங்க, அங்கேயும் மாணிக்கமாக மாறுது. கோபுர தேவியோட சிலம்பு ஒரு சிலம்பை எடுத்து உடைக்கிறாங்க, அங்க முத்தாக மாறுது. அப்பவே பாண்டிய மன்னன் நம்ம தவறான தீர்ப்பை சொல்லிட்டோமே, குற்றம் இல்லாதவரை கொன்று விட்டோமே அப்படின்னு சொல்லி அவரும் இறந்து விடுறாரு, அவர் மனைவியும் இறந்து விடுறாங்க. அப்ப என்ன பண்றாங்க கண்ணகி, குற்றம் இல்லாத என் கணவரே கோவலனை கொன்று விட்டீங்க அப்படின்னு சொல்லி மதுரையே சுத்தி வந்து வல்லது கொங்கையை திரும்பி போட மதுரை எரிய அந்த அம்மா அப்படியே போறாங்க சேரன் நாட்டுக்கு. சேரன் செங்குட்டுவன் பாக்குறாரு. அந்த அம்மாளோட வரலாறை தெரிஞ்சுக்கிட்டு இளங்கோ வடிவேல் கிட்ட சொல்ல, அப்போ அவர் எங்க போய் கல் எடுத்துட்டு வராரு அப்படின்னா இமயமலையில் கல் எடுத்து வந்து கண்ணகியோட சிலையை வந்து அழகா வடிச்சாங்க ஒரு விஷயம். அப்போ ஏன் மீனாட்சி வந்து மலைய துவசனுக்கும் காந்தன மலைக்கு மகளாக பிறக்கக்கூடிய காரணம் என்ன? தடாதகை பிராட்டி மூன்று கொங்கையோட பிறக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, அன்று கண்ணகி திருவிப்பட்ட கொங்கை, கண்ணகி யாரு? காளியாதேவி. காளியாதேவி யாரு? ஆதி பராசக்தி. அந்த கொங்கைப்பட்டது அப்படியே துடிச்சு நின்றதா. அப்ப துடிச்சு நிக்கையில தான் மீண்டும் ஆதி பராசக்தி பாக்குறாங்க, தன் கொங்கை துடிச்சு நிக்குதே அப்படின்னு சொல்லி அங்க வந்து மலைய துவசனுக்கும் காந்தன மலைக்கும் மகளாக வந்து பிறக்கிறாங்க. தடாதகை பிராட்டி மூன்று கொங்கையோட அந்த கொங்கையை வந்து ஏந்தி நிக்கிறாங்க. அப்பதான் தாயும் தந்தையை பாக்குறாங்க, என் மகளுக்கு மூன்று. என்ன நீங்க என்ன சொல்றீங்க? இல்ல இப்படி இப்படிங்கிறீங்களே என்னன்னு தான் கேக்குறீங்க.
வாட்டில் போறாங்க, நீ பேசு.
அப்படி இல்ல, இல்ல இப்படி இப்படின்னா அது இல்லையா? அப்ப அவங்க என்ன பண்றாங்க, ஒரு பெண்ணுக்கு வந்து இரண்டு கொங்கை தான் இருக்கணும், ஆனா மூன்று கொங்கை இருக்கே அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப மன வருத்தப்படுறாங்க. அப்பதான் ஒரு அசரீரி வாக்கு சொல்லுது, இருங்க இருங்க சாமி, நான் பேசின பிறகு பேசுங்க.
ஏம்மா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இல்லம்மா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
இல்ல நீங்க நான் இப்ப நான் கூட பேசல, நீங்க பேச வேணாம். நீங்க நான் பேசையில இது தவறு அப்படின்னா நீங்க எடுத்து பேசுங்க.
இல்ல,
அப்பா உங்களோட மகள் வந்து மூன்று கொங்கையோட பிறந்துருச்சுன்னு நீங்க கவலைப்பட வேண்டாம். ஆனால் எந்த ஒரு ஆண்மகனை பார்க்கறாங்களோ அந்த ஆண்மகனை பட்டு உன் பெண்ணாகப்பட்டவள் அச்சப்பட்டு நிற்கிறாங்களோ அன்று ஒரு கொங்கை மாறிடும். அந்த கணவன் அந்த ஆண்மகனத்தை திருமணம் முடிச்சுக்குவா. அதே போல சிவபெருமான் சொக்கநாதராக வராரு. அதாவது தடாதகை பிராட்டியாகப்பட்டவங்க பாக்குறாங்க, கொங்கை மறந்துருது, இரண்டு கொங்கையோட சொக்கநாதர் என்று சொல்லப்பட்ட சிவபெருமான திருமணம் முடிக்கிறாங்க.
ஒரு பெண் சொல்றா, மாபாபிகள் மதுரைக்கும் போகாதடா மன்னா அப்படிங்கிறா. யார? தன் கணவனை.
கோவலன்.
மாபாபிகள் வாழும் மதுரை அங்கே போகாதடாங்கிறா. ஆனா கண்ணகி கேட்கல. கண்ணகி சொன்னதை கேட்கல. கோவலன் போறா, நீங்க சொன்ன மாதிரி எல்லாம் நடந்துச்சு. ஆனா அவ என்ன பண்ணா தெரியுமா? என் வயிறு எப்படி பற்றி எரிகின்றதோ அது போல இந்த மதுரையும் பற்றி எரியட்டும் அப்படின்னு சாபம் கொடுத்தா. இது மீனாட்சி இருந்திருந்தா இதற்கு முன்னா, அதுக்கு தான் நான் கேட்டேன், முன்னாடி நடந்ததா அதற்கு பின்னாடி நடந்ததா? என் வயிறு எப்படி பற்றி எரிகின்றதோ அதுபோல இந்த மதுரையிலே வாழும் மாமாய்கள் இந்த மதுரையே பற்றி எரியட்டும்னு சாமி கொடுத்தா. நான் அதுக்கு தான் சொன்னேன் ஒரு காரணம். எதுக்கு சொன்னேன் அப்படின்னா, விண்ணேந்தி பாறை. நம்ம திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் இருக்கு பாத்தீங்களா? திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் இன்னமும் அங்க விண்ணேந்தி பாறைன்னு ஒண்ணு உண்டு. விண்ணேந்தி பாறைன்னு ஒண்ணு உண்டு. ஆனா அதை யாரும் கண்டுக்கிறது கிடையாது.
உண்டா இல்லையா?
இருக்கு சார்.
ஏன் அப்படின்னா 3 கொங்கை உடையவள் ஒரு பெண்ணு. அவ நல்லதை சொன்னா, ஆனா ஒரு பெண்ணு ஆணவத்தோட இருந்தா. 3 கொங்கை, 2 கொங்கை இங்க இருக்குது, இன்னும் ஒரு கொங்கை எங்க இருந்துச்சு?
எங்க இருந்துச்சு? அதுதான் டவுட்டா இருக்கு. கேளுங்க, சொல்லுங்க.
கழுத்துல இருந்துச்சா இல்ல மேல இருந்துச்சா? நியாயம் வேணுமா இல்லையா? ஆனா இவளுக்கு மண்டகணம், இவளுக்கு
மரியாதை முக்கியம் சுவாமி.
இல்லைங்க. நான் உங்க இல்லைங்க, நான் உங்களை சொல்லுங்க
ஏன்னா வழியில போற ஓனான பிடிச்சி வேடிக்கையில விட்ட கதையா இருக்கக்கூடாது. அப்ப இவளுக்கு அப்படின்னா
இல்லைங்க, நான் மீனாட்சியை சொல்றேன்.
அப்படி சொல்லுங்க
தாட்சாயினி, தாட்சாயினி, உனக்கு 3 கொங்கை தேவையா அப்படின்னு இல்லவா?
சுவாமி. சுவாமி மறுபடி சொல்லுங்க.
தட்சிண நடத்துற யாகத்திலே அவிர்ப்பாகம் கொடுக்காத காரணத்தினாலே சிவபெருமானை சபிக்கின்றார். நீ என்ன பண்ற? ஆக தாய் என்ற ஆணவம் தானே உனக்கு. நீ அடுத்த பிறப்பிலே 3 கொங்கையோடு பிறக்க கிடவுன்னு சிவபெருமானை சாபம் கொடுக்கிறான். இந்த சாபம் எனக்கு எப்பங்க தீரும் அப்படிங்கும் போது நான் என்னைக்கு உன்னை வந்து பார்க்கிறேனோ,
முத்து பாக்குறேன்னா
என்றைக்கு இங்க இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாருவே, பாருவே, பாருவே,
நீங்க எனக்கு என் அண்ணன், அதை மறந்துடாதீங்க.
சேச்சே
ஒரு பக்கம் எனக்கு வந்து மருமகன், அதையும் நீங்க மறந்துடாதீங்க.
அம்மா, சேச்சே, நீ எனக்கு ஒரு வழியில அத்தாச்சி
அத்தாச்சி இருக்கா?
ஏன்னா பசிக்கு ருசி இருக்காது, ரிசிக்கு முறை இல்லை.
இல்லைங்க.
ரிசி கெட்ட குடும்பம் உங்க குடும்பம்.
கூத்தாடிக்கு முறையும் இல்ல, கொலக்கட்டைக்கு தலையும் இல்லை என்ற பழமொழிக்கு நான் போக மாட்டேன்.
முறைகட்ட கூட்டம் ரிசிங்கிற ஒரு ரிசியை எடுத்துட்டாலுமே முறைகட்டதுதான்.
சேச்சே, அப்படி இல்லைங்க. கூத்தாடிக்கு முறையும் இல்ல, கொலக்கட்டைக்கு தலையும் இல்லை. கொலக்கட்டைக்கு தலை பார்த்துருக்கீங்களா?
ஏன்னா ஒரு விஷயத்துல சாமி.
நீங்க கொலக்கட்டை பிடிச்சிருக்கீங்களான்னு கேட்டேன்.